டெல்லி அளவுக்கு நம்ம chennai யில வந்து பொல்யூஷன் இல்லை, நம்மலாம் நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் Vada Chennai பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லிக்கு இணையான பொல்யூஷன் வந்து அங்கே சுற்றி இருக்கக்கூடிய thermal power plants வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த thermal power பிளான்ட்டுக்கு அருகாமையில் வசிக்கக்கூடிய மக்கள் மிகவும் மோசமான அல்லது மோசமான காற்றை தான் பெரும்பான்மையான நேரங்களில் வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க.
Vada Chennai பகுதியில் உள்ள திருவொற்றியூர் தாலுகாவில் எர்ணாவூர் அப்படிங்கிற பகுதியில் புதிய ஒரு அனல் மின் நிலையம் அமைப்பதற்கான திட்டத்தை வந்து தமிழக அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அங்கே நிறைய அனல் மின் நிலைய திட்டங்கள் இருக்குன்னா அதனுடைய எக்ஸ்பான்ஷனாக இந்த புதிய அறிவிப்பு வந்திருக்கு. இதற்கான கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறும் என்கின்ற அறிவிப்புமே வெளியாகியுள்ளது.
இந்த எண்ணூர் மணலி இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ல மட்டும் ஒன்பது அனல் மின் நிலைய யூனிட்ஸ் வந்து செயல்பட்டு இருக்கு. அதாவது வல்லூர் thermal power பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா மூணு யூனிட்ஸ், மூணு ஐநூறு மெகாவாட் யூனிட்டும், நார்த் chennai thermal power ஸ்டேஷன்ல மூன்று டூ டென் மெகாவாட், இரண்டு அறுநூறு மெகாவாட் மற்றும் ஒரு எட்நூறு மெகாவாட் thermal power plant இயங்கிட்டு இருக்கு.
ஏற்கனவே Vada Chennai அப்படிங்கிறது குறிப்பாக இந்த மணலி, திருவொற்றியூர் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. அது குறித்தான நிறைய வழக்குகளுமே இருக்குது. அது குறித்தான நிறைய கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணி அது குறித்தான என்ஜிடியினுடைய நிறைய தீர்ப்பாணைகளுமே இருக்குது. இந்த நிலையில் மேலும் ஒரு புதிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரியான இந்த அனல் மின் நிலைய திட்டம் அங்கே கொண்டு வரப்பட்டால் இதன் காரணமாக மக்களுக்கு என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக இருக்கின்றது.
Chennai அப்படிங்கிறது நுங்கம்பாக்கமோ கோடம்பாக்கமோ மாம்பழமோ பெசன்ட் நகரோ வேளச்சேரியோ திருவான்மியூரோ Chennai கிடையாது. உண்மையான Chennai அப்படிங்கிறது நம்ம வட Chennai யை தவிர்த்துட்டு பேச முடியாது.
வரலாற்று ரீதியில் வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா Vada Chennai அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் இருந்தது. Chennai அப்படிங்கிற நகரம் கட்டுமானம் செய்யப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஜார்ஜ் டவுன், பாரிஸ் கார்னர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே ஒயிட் டவுன் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருந்தது. அந்த பாரிஸ் கார்னருக்கு கொஞ்சம் வடக்காக இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் மற்றும் chennai கட்டுமானத்துக்காக கொண்டு வரப்பட்ட தொழிலாளர்கள், இவர்களை வைத்து அமைக்கப்பட்ட ஒரு நகரம் உருவாக்கப்பட்டது. அதான் பிளாக் டவுன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த white town and black town இரண்டு விதமான நகர பகுதிகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. இதோடு இதுக்கு பின்னாடி திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் இந்த பகுதிகளெல்லாம் உருவாக்கப்பட்டது. எல்லாம் பிற்காலங்களில் உருவாக்கப்பட்ட இந்த பகுதி என்பது ஓரளவுக்கு உயர்தரம் சார்ந்து இருக்கக்கூடிய உயர் ஜாதியினர் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக உண்டாக்கப்பட்டது. ஸோ Chennai யினுடைய இந்த நகர வடிவமைப்பு நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சோசியல் இன்இக்வாலிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் Chennai யினுடைய நகர கட்டமைப்பு அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது.
அப்போ ஏற்பட்ட பார்ஷியாலிட்டி இப்போ வர தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒயிட் டவுன் பிளாக் டவுன் அப்படின்ட்டு பேரளவில் இல்லை அப்படின்னாலும் இங்கே ஏற்படக்கூடிய வளர்ச்சிகள், இருக்கக்கூடிய கொண்டு வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும்.
ஸோ வட சென்னை இன்றளவுமே வந்து மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, உழைப்பாளி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. தென் சென்னை, மத்திய சென்னை என்பது ஓரளவுக்கு மத்திய தர வர்க்கம், அதற்கு மேலே இருக்கக்கூடிய வர்க்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஆனால் எல்லா விதமான ஆபத்தான இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், புதிய விதமான கட்டுமானங்கள், இதை அனைத்துமே எங்கே போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னையில் தான் இருக்குது.
Vada Chennai பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இந்த ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான பொல்யூஷனை ஏற்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரீஸாக இருக்குது. இதில் மூணு பெரிய thermal power plants வந்து பக்கத்தில் பக்கத்தில் வட சென்னையில் இருக்குது. இவ்வளவு அதிகமான இண்டஸ்ட்ரீஸ் வட சென்னை பகுதியை முழுமையாக டேமேஜ் பண்ணி வச்சிருக்கு.
Town and country planning act அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் எந்த ஒரு நகரமாக இருந்தாலும் சரி, டவுனாக இருந்தாலும் அது நிர்மாணிக்கப்பட வேண்டும். அந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைகள்லாம் செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ. இந்த சிஎம்டிஏ அப்படிங்கிற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அப்போவுமே தான் சென்னைக்கான முதல் மாஸ்டர் பிளான் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டது. இந்த சிஎம்டிஏ வடிவமைத்த இந்த மாஸ்டர் பிளான் அப்படிங்கிறது சென்னைக்கான எல்லா விதமான அனுமதிகளும் இந்த சட்டத்தின் கீழே தான் வழங்கப்படுகிறது. அதாவது தொழிற்சாலைகள் எங்கே இருக்கலாம், வீடுகள் எங்கே கட்டுமானம் செய்யலாம், குடியிருப்பு பகுதியில் எங்கே வந்து உண்டாக்கப்பட வேண்டும், எங்கே வியாபாரம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க வேண்டும் என்பதற்கு தெள்ளத் தெளிவான ஒரு வரையறை உள்ளது. இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ரெசிடென்சியல் ஏரியா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு இண்டஸ்ட்ரி பக்கத்தில் மக்கள் குடியிருப்பு பகுதியை அனுமதிக்க மாட்டாங்க. மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் இண்டஸ்ட்ரி வரக்கூடாது. இது பேசிக்கான இருக்கக்கூடிய ஒரு நார்ம்ஸ். ஆனால் வட சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த நார்ம்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக மீறப்பட்டுள்ளது.
ஒரு காலத்தில் உலகத்திலேயே ரொம்ப அழகான ஒரு சிட்டியாக சென்னை வந்து இருந்தது. உலகத்தில் வேற எந்த நகரத்திலும் ஓடாத அளவுக்கான நான்கு பெரிய ஆறுகள் வந்து சென்னையில் ஓடுச்சு. நார்த் சென்னையில் ஆரணி ஆறு, கொசஸ்தலை ஆறு, மத்திய சென்னையில் கூவம் ஆறு, தென் சென்னையில் அடையாறு அப்படின்ட்டு ரொம்ப வளமிக்க பகுதியாக இருந்தது.
நைன்டீன் சிக்ஸ்டீஸில் தான் முத முதலாக மணலி சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் முதல் தொழிற்பேட்டை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. முதல் தொழிற்சாலைங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிபிசிஎல் பெட்ரோலியம் சார்ந்து இருக்கக்கூடிய ரிஃபைனிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொண்டு வராங்க. இன்றளவு அது இயங்கி கொண்டிருக்கிறது. போன மழை வெள்ளத்தில் அங்கே வந்து மிகப்பெரிய எண்ணெய் கசிவு ஏற்பட்ட அந்த ஒரு பாதிப்புமே வந்து பார்த்தோம். அதற்கு பின்பாக thermal பவர் ஸ்டேஷன் அங்கே வந்து கொண்டு வராங்க. அதற்கு பின்பாக ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொண்டு வராங்க. இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்பட்டது. இன்றளவிலுமே அது வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவலமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சேவை. அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், அங்கே இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகள் இவை எல்லாமே அழித்து அழித்து தான் இந்த இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது உருவாகுது.
தென் சென்னையும் மத்திய சென்னையும் கம்பேர் பண்ணும்போது வட சென்னை வந்து இன்னும் ரொம்ப அழகான லேண்ட்ஸ்கேப் கொண்ட பகுதியாக இருந்தது. அங்கே நிறைய முகத்துவாரங்கள் இருக்குது, அதிகப்படியான மேங்க்ரூவ்ஸ் அலையாத்தி காடுகள் இருக்குது, நிறைய அழகான ஒரு பயோடைவர்சிட்டி ஸ்பாட்டாக வந்து இந்த நார்த் சென்னை பகுதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பழவேற்காடு இந்தியாவில் ரெண்டாவது மிகப்பெரிய உவர்நீர் ஏரி வந்து அங்கே இருக்குது. ஸோ இவ்வளவு அழகான லேண்ட்ஸ்கேப் இந்த அளவுக்கு பொல்யூட் ஆக காரணம் என்ன?
நிலக்கரி வந்து நம்ம மின்சாரம் உற்பத்திக்காக அதிகமா பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அதாவது நம்மளோட மின்சார உற்பத்தியை நிலக்கரி, அதாவது இந்த எரிபொருட்கள் பயன்படுத்தாம ரினியூவலுக்கு வந்து மாறிட்டு வர்றது காலநிலை மாற்றத்தோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு முக்கிய ஒரு பங்கு வகிக்கும்.
நிலக்கரியை எரித்து கரண்ட் எடுக்கக்கூடிய இந்த அனல் மின் நிலையம் ஒரு ஐநூறு மெகாவாட் அனல் மின் நிலையத்திலிருந்து நாள் ஒன்றுக்கு நூத்தி நாலு டன் அளவுக்கான சல்பர் டை ஆக்சைடும் இருபத்தி நாலு டன் அளவுக்கான நைட்ரஜன் ஆக்சைடுகளும் ரெண்டரை டன் அளவுக்கான பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நுண்துகளும் ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கான ஃப்ளையாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாம்பலும் வந்து வெளியேறுது. இது இல்லாம கார்பன் வெளியேறுது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் மெர்க்குரி போன்ற கன உலோகங்கள், அர்சனிக் மெர்க்குரி போன்ற கன உலோகங்கள் இதுல இருந்து வெளியேறுகிறது. அதாவது இந்த அனல் மின் நிலையம் மட்டும் இல்லாமல் அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட ரெட் கேட்டகரி பிக் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அங்க இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரே இடத்துல இயங்கும் போது அதோடைய குமுலேட்டிவ் இம்பாக்ட் அப்படின்றது அந்த பகுதியை வாழ தகுதியற்ற ஒரு இடமாக மாத்திட்டு இருக்கு.
மாசு கட்டுப்பாடு வாரியம் இந்த இடத்தை கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியாவா பல வாட்டி கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. குறிப்பா அனல்மின் நிலையங்கள்ல இருந்து வர வாயுக்களான sulphur dioxide, nitrogen dioxide, particulate matters எல்லாம் அப்பப்போ தங்களோட பெர்மிசிபிள் லிமிட்டை விட அதிகமாறதா தரவுகளும் இருந்துட்டு இருக்கு.
thermal power பிளான்ட்ல இருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ரேடியஸ் அளவுக்கு அது காற்றின் தரத்தை வந்து மோசமாக ஆக்கும் ஒரு தன்மை வந்து இந்த particulate matter P M two point ஃபைவ்க்கு வந்து இருக்கு. இந்த பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து ரொம்ப இருக்கிறதுல சிறிய ஒரு பொல்யூட்டண்டா, அதாவது நம்ம தலைமுடி நுனியை விட முப்பது மடங்கு சிறியதாக இது இருப்பதன் காரணமாக எளிதில் நம்மளுடைய உடலுக்குள் அது வந்து சென்று விடுகிறது. அது மூச்சு குழாயில வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துது. நீண்ட நாட்களுக்கு இதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் போன்ற வியாதிகள் வருவதற்கு காரணமாக இருக்கு. அப்ப இந்த நுண்துகள் பெருக்கம் கலந்த இந்த காற்றை சுவாசிப்பதனால் மக்கள் அவங்களுடைய வாழ்நாளில் வந்து ஒரு கணிசமான வருடங்களை வந்து இழக்கிறார்கள் அப்படின்னு ஏக்யூஎல்ஐ air quality லைஃப் இண்டெக்ஸோடைய அறிக்கை வந்து சமீபத்தில் வெளி வெளியானது.
இண்டஸ்ட்ரீஸோட பொல்யூஷன் அளவை கால்குலேட் பண்றதுக்காக, அதாவது பொல்யூஷன் சொல்றப்போ அது வந்து ஏர் பொல்யூஷனா இருக்கலாம், லேண்ட் பொல்யூஷனா இருக்கலாம், வாட்டர் பொல்யூஷனா இருக்கலாம். வாட்டர் பொல்யூஷன்லயுமே வந்து சர்ஃபேஸ் வாட்டர், கிரவுண்ட் வாட்டரா இருக்கலாம், இல்ல ரிசோர்ஸ் வந்து அதிகமா பயன்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரியா இருக்கலாம். இதெல்லாம் பேஸ் பண்ணி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சோலார் போட்டோ வால்டாயிக் டெக்னாலஜிஸ், அப்புறம் விண்டு, ஹைடல்ல இருபத்தைந்து மெகாவாட் கெப்பாசிட்டி கீழே இருக்க இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் எல்இடி பல்ப், இந்த மாதிரி அசம்பிளேஜ் அண்ட் ரொம்ப பொல்யூஷன் அதிகமா இல்லாத இண்டஸ்ட்ரீஸை வந்து இந்த ஒயிட் கேட்டகரியில வருவாங்க. அடுத்ததா கிரீன் கேட்டகரியில பார்த்தோம்னா tea processing, soap manufacturing, ayurvedic medicines, அப்புறம் பல மில்ஸ், இந்த ஃப்ளோர் மில், தால் மில், ரைஸ் மில் இதெல்லாமே வந்து இந்த கிரீன் கேட்டகரியில வரும். ஆரஞ்சு கேட்டகரியில ரெட் கேட்டகரியில மோஸ்டா வர இண்டஸ்ட்ரீஸோட சர்வீஸ், ரிப்பேர், அப்புறம் எக்ஸ்ட்ராக்ஷன் எல்லாமே இந்த கேட்டகரியில மோஸ்டா இருக்கும். ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம்னா அதுதான் ரொம்ப ஹசார்டஸான இண்டஸ்ட்ரீஸ், ரொம்ப கெமிக்கல்ஸ் அதிகமா பயன்படுத்தக்கூடிய, அந்த சுற்றுச்சூழலுக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த கேட்டகரியில வரும். இதுல வந்து oil and grease manufacturing, fire crackers, thermal power stations, nuclear power stations, pharmaceuticals, அப்புறம் automobile manufacturing, oil and grease manufacturing எல்லாமே இதுக்குள்ள உள்ளடங்கும். இந்த ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம்னா இது வந்து எக்காலஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியால வரக்கூடாது. ஆனா இந்த ப்ராஜெக்ட் எண்ணூர் பேக் வாட்டர்ஸ்ல இருந்து வெறும் எழுபது மீட்டர் தூரத்துலயும், பே ஆஃப் பெங்கால்ல இருந்து eight hundred and fifteen metres டிஸ்டன்ஸ்லயும், கொரட்டியார் ரிவர்ல இருந்து ஐநூத்தி எழுபத்தைந்து மீட்டர் தூரத்துலயும் இந்த ப்ராஜெக்டை வந்து ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க.
அப்ப இந்த அறுநூத்தி அறுபது மெகாவாட் அளவிற்கான புதிய அனல் மின் நிலையத்தை வந்து எண்ணூரில் துவங்குவதற்கான இந்த அனுமதி கோரி அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்கான அறிவிப்பை வந்து மாநில அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற டிசம்பர் இருபதாம் தேதி வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்த இருக்கிறார்கள். அதற்கான அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ இதற்கு முன்னாடி இந்த கருத்து கேட்பு கூட்டம் வருவதற்கு முன்னாடியே மக்கள் எதிர்ப்பு அதிகமாக இருந்த காரணத்தினால் கடந்த இரண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்றது ஒத்தி வைக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கால வரையறை இன்றி அதை வந்து தள்ளி வச்சாங்க. அப்ப இந்த பப்ளிக் ஹியரிங்கை நடத்தி முடித்து விட்டாலே இந்த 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 திட்டத்தை கொண்டு வந்து விடலாம் என்ற ஒரு ஒரு எண்ணத்தில் இந்த இந்த திட்டத்துக்கான பப்ளிக் ஹியரிங் அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கிறது.
ஏற்கனவே வடசென்னை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ரெண்டு விதமான ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் அப்படிங்கிறது. இதோடு இந்த புதிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய இந்த அனல் மின் நிலைய திட்டம் அப்படிங்கிறது அனுமதிக்கப்பட்டால் இந்த பாதிப்பு இன்னும் அதிகமாகும்.
அப்போ ஒரு thermal power பிளான்ட்டுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு மறுபடியும் அந்த தண்ணியை கடல்ல கொட்டுறதுக்கு பக்கத்துல கடல் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக கடல் பக்கத்துல நாங்கள் ப்ரப்போஸ் பண்றோம், அதனால எண்ணூறு தேர்வு செஞ்சிருக்கோம்னு இவங்க சொல்றாங்க. ஆனா இதே ஒரு thermal power பிளான்ட்டை கடல் பக்கத்துல இருக்குன்ற காரணத்துக்காக பெசநகர்லயோ இல்ல மயிலாப்பூர்லயோ இவங்க வச்சிருவாங்களா? அப்ப ஏன் எண்ணூர்ல மட்டும் குறிப்பாக இந்த thermal power plant வந்து வைக்கப்படுது? அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய உயிர்களை வந்து சமமாக மதிக்காத ஒரு காரணத்தினால் அங்கேயே வந்து இத்தனை திட்டங்களை வந்து கொண்டு போய் வைக்கிறீங்களா? இதுதான் சமூக நீதியா அப்படின்னு வந்து கேட்க தோணுது இந்த திட்டங்களை பார்க்கும்போது.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மணலி சார்ந்திருக்கக்கூடிய பகுதி ஹைலி பொல்யூட்டட் ஏரியா அப்படிங்கிற வகையில் சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அவங்க வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்தாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இனிமேல் அந்த பகுதியில் புதிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு பின்பாக சில நடவடிக்கையின் மூலமாக அந்த உத்தரவை வந்து பின்வாங்கி கொண்டார்கள். இப்போ ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸை அனுமதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்று அறிவிப்பு ஆணையமே வந்தது. சமீபத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் சில வழக்குகளை வந்து சுயமாக எடுத்த ஒரு வழக்கு, சுமோட்டோவில் எடுத்த ஒரு வழக்கில் அவங்க என்ன குறிப்பிட்டு சொன்னாங்கன்னா, இந்த பகுதியில் அதிக காற்று மாசு அதிகமாக இருக்குது, இதை கண்காணிப்பதற்கான புதிய கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணணும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்கனவே இயங்கி வரக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஆலைகளில் இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை வந்து மாற்றி அமைக்க வேண்டும். thermal power ஸ்டேஷனில் எஃப்ஜிடின்னு சொல்லக்கூடிய புதிய தொழில்நுட்ப கருவிகள் அமைக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி நிறைய கைட்லைன்ஸ் வந்து கொடுத்தாங்க.
சல்ஃபர் டை ஆக்சைடை மட்டும் கண்ட்ரோல் பண்றதுக்காக ஃப்ளூ கேஸ் டீசல்ஃபரைசேஷன் சொல்ற அதை இன்ஸ்டால் பண்ணணும். ஆனா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நாற்பது பவர் ஸ்டேஷன்ல வெறும் ரெண்டுல தான் இந்த எஃப்ஜிடியை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க.
இந்த திட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த என்வரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், அந்த அசஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இந்த பவர் பிளான்ட்டை கொண்டு வர்றதற்கு அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இதுக்கு என்வரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் பண்ணுறோம், பொல்யூஷனை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவோம், எலக்ட்ரோஸ்டாட்டிக் ப்ரெசிபிடேட்டர் போட்டுருவோம், ஏர் பொல்யூஷனே வராது, தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணிடுவோம், நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் இது பொல்யூஷன் செய்யாதுன்ற மாதிரி நிறைய ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆஷ்ல ரெண்டு டைப் இருக்கு. ஃப்ளை ஆஷ் ஒன்று இருக்கு, பாட்டம் ஆஷ் இருக்கு. ஃப்ளை ஆஷை வந்து ட்ரை ஃபார்ம்ல சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி ரோட் ஒர்க்குக்கெல்லாம் அதை வந்து டைவர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஆனா எப்படியும் பாட்டம் ஆஷ் வந்து எண்பத்தி நாலு டன்ஸ் ஒவ்வொரு நாளும் ஜென்ரேட் ஆக போகுது. ஸோ இந்த பாட்டம் ஆஷை வந்து ஆல்ரெடி அங்க இருக்க ஃப்ளை ஆஷ் டைக்ல வந்து டம்ப் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னுமே அந்த இடம் எக்காலஜிக்கலி சென்சிட்டிவா இருக்க இடத்த இன்னும் பல வருஷங்கள் அதுல வந்து இந்த பாட்டம் ஆஷை டம்ப் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல இருக்க பயோடைவர்சிட்டி, அங்க இருக்க ஒரு உயிர் பயன்மைங்கிறது சுத்தமா அழிஞ்சு போயிடும்.
இருபத்தி ஏழு லட்சம் டன் அளவுக்கான கோல் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும். அந்த இருபத்தி ஏழு லட்சம் டன்னை வந்து நாங்கள் செவன்ட்டி பர்சன்ட் இம்போர்ட்டட் கோலாக யூஸ் பண்ணுவோம், தேர்ட்டி பர்சன்ட் வந்து நாங்கள் இந்தியன் கோலோட மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் எங்களுடைய ஆஷ் கண்டென்ட் வந்து குறையும். ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டன் அளவுக்கான ஐநூற்றம்பது டன் அளவுக்கான ஆஷ் தான் வெளியேறும். இதை நாங்கள் மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படின்லாம் வந்து ரொம்ப வந்து இது ஒரு நல்ல ஒரு திட்டம் போல் இதை வந்து இந்த என்வரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்ல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி இயங்கி கொண்டிருக்கின்ற அனல் மின் நிலையங்கள் தான் நமக்கு முன்னாடி ஒரு உதாரணமாக இருக்கு.
நம்மளோட மின்சார வாரியம் சட்டத்திட்டங்களை மீறி கழிவுகளை வெளியேற்றுவதன் காரணமாகவும் சூழலை மாசுபடுத்துவதன் காரணமாகவும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அவங்க மேலே ஃபைன் பண்ணுறாங்க. அந்த ஃபைன் வந்து வருஷத்துக்கு சில வருஷத்துக்குலாம் கோடிக்கணக்கில் வந்து ஃபைன் பண்ணுறாங்க. அந்த ஃபைனை வந்து அவங்க கட்டுறாங்க. கட்டிட்டு திருப்பியும் அதே மாதிரி கழிவுகளை வெளியேற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கு.
அப்போ இந்த நாலாயிரத்தி நூத்தி முப்பது மெகாவாட் அளவுக்கான thermal power plant அதே பகுதியில் ஏற்கனவே இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த thermal power பிளான்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணதே கிடையாது. அப்போ வித்தின் the ஸ்டாண்டர்ட்ஸ்ல இந்த thermal power பிளான்ட்ல இயக்கியிருந்தால் மட்டும்தான் வருகின்ற thermal power plant within the ஸ்டாண்டர்ட்ஸ்ல இயங்கும் அப்படின்றதுக்கான நம்பிக்கையை அவர்களால் கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கையை மக்களால் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த thermal power பிளான்ட்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வயலேட்டராக இருந்துட்டு கொண்டு இருக்கிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பக்கம் வயலேட் பண்ணுது, இன்னொன்னு அரசால் நடத்தப்படக்கூடிய இந்த அனல் மின் நிலையங்களுடைய வயலேஷன் அப்படின்றது அந்த பகுதியில ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு.
நிலக்கரியை வந்துட்டு இறக்குமதி செய்து தான் இவங்க பண்ண போகிறாங்க. இந்த நிலக்கரி இறக்குமதி இந்த யாருக்கு நிலக்கரி வாங்க போகிறாங்கன்னா அதானிட்டிருந்து தான் வாங்க போகிறாங்க. ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களுக்கு தேவையான நிலக்கரியை அதானிடமிருந்து கொள்முதல் செய்திருக்கிறாங்க. அது வந்து தர ரொம்ப மலிவானதான இருக்கக்கூடிய நிலக்கரி என்கின்ற குற்றச்சாட்டுமே கடந்த காலங்களில் வெளிவந்து அது குறித்தான ஒரு விசாரணையுமே நிலவையிலே இருக்கு. இந்த நிலையில மேலும் ஒரு புதிய அனல் திட்டத்தை, அனல் மின் நிலைய திட்டத்தை இந்த பகுதியில் கொண்டு வருவது என்பது மிக மிக சூழலியல் அநீதி அப்படின்னு தான் இதை வந்து நம்ம வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டும்.
அப்போ எண்ணூர் மணலி பகுதிகளில் இந்த thermal power பிளான்ட்டோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிப்பதற்காக இரண்டு குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டது. குறிப்பாக சுல்தான் இஸ்மாயில் சார் அவர்களுடைய தலைமையில உருவாக்கப்பட்ட அந்த நிபுணர் குழுவாக இருக்கட்டும், என்ஜிடி பரிந்துரையின்படி சாந்திஷீலா நாயர் அவர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த கமிட்டியாக இருக்கட்டும், இரண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் சீர்கேடுகளை வந்து ஆய்வு செய்து ஒரு ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. எண்ணூர் கழிமுகத்துல ஐந்துல இருந்து ஆறு அடி அளவுக்கான பகுதியில வந்து சாம்பல் வந்து கொட்டி கிடக்கு அப்படின்னு அந்த அறிக்கை வந்து குறிப்பிட்டிருந்துச்சு. அந்த சாம்பல் காரணமாக அந்த பகுதியில இருக்கக்கூடிய பல்லுயிர் தன்மை அழிந்திருப்பதாகவும், அந்த பகுதியில மீன்பிடி குறைந்திருப்பதாகவும், பல மீன்கள் வந்து அந்த பகுதியை விட்டு இடம்பெயர்ந்து உள்ளதாகவும் அந்த அறிக்கை வந்து குறிப்பிட்டிருந்துச்சு.
உலகெங்கிலும் நாம வந்து இன்னைக்கு அனல் மின் நிலைய திட்டங்கள் வெளியேறக்கூடிய நடவடிக்கை உலக நாடுகள் செய்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கின்ற போது புதிதாக அனல் மின் நிலைய திட்டங்களை கொண்டு வருவது என்பது ஒரு தேவையற்ற ஒரு செயல்பாடுகள் அப்படின்னு தான் பார்க்கணும்.
யூகே லண்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோடைய கடைசி thermal power பிளான்ட்டை சமீபத்தில் போன மாதம் தான் வந்து ஷட் டவுன் பண்ணாங்க. அமெரிக்கா, யூரோப் போன்ற நாடுகளில் வந்து இந்த பவர் பிளான்ட்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணுறதுக்கான டேட்ஸை வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இந்தியா கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கடந்த கிளாஸ்கோ காப் மாநாட்டில் ஐந்து வாக்குறுதிகள் வந்து நம்ம பிரதமர் வந்து கொடுத்துருந்தாரு. அதில் முக்கியமாக thermal power பிளான்ட்ஸை வந்து நாங்கள் வந்து குறைச்சிடுறோம், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐம்பது பர்சன்ட் நாங்கள் ரினியூபிள் எனர்ஜிக்கு ஷிஃப்ட் ஆயிடுறோம், ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள கம்ப்ளீட்டாக நெட் ஜீரோ வந்து நாங்கள் அட்டைன் பண்ணிடுவோன்ற வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வாக்குறுதிகள்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமா thermal power பிளான்ட்டை புதிதாக நாம் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது.
ஏற்கனவே இருக்கக்கூடிய அனல் அனல் மின் நிலைய திட்டங்களை எப்படி படிப்படியாக குறைப்பது, எப்படி ரினியூபிள் எனர்ஜிஸ் நாம் வளர்த்தெடுப்பது, அதன் மூலமாக ஒரு நீடித்த நிலைத்த தன்மை இருக்கக்கூடிய ஒரு சஸ்டைனபிள் சொசைட்டியாக எப்படி மாறுவது அப்படின்னு நோக்கி தான் உலக நாடுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த ஒரு பார்வை நோக்கி போக வேண்டிய ஒரு தமிழகம் புதிதாக இந்த திட்டத்தை வந்து அறிவித்திருப்பது என்பது ரொம்ப ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாகும்.
இந்த thermal power plant அப்படின்றது நிச்சயமாக ஒரு எக்கனாமிக்கலி வயபிள் ஆப்ஷன் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வேற ஆப்ஷன் இல்லாததுனால நம்ம வந்து இந்த thermal power பிளான்ட்டை வந்து நம்பி இருந்தோம். இப்போ சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட் காரணமாக நிறைய ரெனியூபிள் சோர்சஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப சீப்பாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. விண்ட் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபால வந்து நம்மளால யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணிட முடியும். சோலார் பேனல் வந்து ஒரு யூனிட் மூணு ரூபா ஐம்பது பைசா, பேட்டரி ஸ்டோரேஜோட போனீங்கன்னா நாலு ரூபா ஐம்பது பைசால ஒரு யூனிட்டை ப்ரொடியூஸ் பண்ணிட முடியும். இதையெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து மூணு மடங்கு அதிகமான ஒரு காஸ்ட்டை தரக்கூடிய ஒரு எனர்ஜி ஆப்ஷனை, அதுவும் பொல்யூஷனுக்கு காரணமாக இருக்கக்கூடிய, சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடிய Climate change காரணமாக இருக்கக்கூடிய thermal power பிளான்ட்ஸுக்கு நாம் ஏன் போக வேண்டும், மக்கள் வரிப்பணத்தை இந்த thermal power பிளான்ட்டுக்காக ஏன் வாரி இறைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
இப்போ இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது உண்மையில எதற்கு அப்படின்னா, இந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும். பொதுமக்கள் தங்கள் இது குறித்தான கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். அதன் அடிப்படையிலிருந்து இந்த திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும். ஆனால் என்ன அப்படின்னா, இது சட்ட ரீதியாக இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது எப்படி நடைபெற வேண்டும் என்றால், மக்கள் எல்லாம் நல்லா நிறைய மக்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டு அவங்க கேள்விக்கெல்லாம் பதில் கேட்டு கலந்து கொள்ளக்கூடிய அளவு மூன்றில் இரண்டு பகுதியான மக்கள் இதற்கு சம்மதம் தெரிவித்தால் மட்டும்தான் இந்த திட்டம் அனுமதிக்க வேண்டும். ஆனால் இப்படியான இருக்கக்கூடிய நடைமுறை வந்து பின்பற்றப்படுவதில்லை. தொடர்ச்சியாக நாம் என்ன பார்க்குறோம்னா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு கண் துடைப்பு வேலைகளாக தான் நடக்கப்படுகின்றது. ஸோ அப்படி ஒரு ஐ வாஷிங் இஷ்யூவாக இல்லாமல் உண்மையிலே மக்கள்கிட்ட கருத்து கேட்பு இந்த கூட்டம் நடத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே நம்மிடம் வந்திருக்கு. இது முதல் பிரச்சனை. இரண்டாவது, இன்னைக்கு climate change, global warming போன்ற விஷயங்கள்லாம் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த வேண்டிய அடிப்படையில் என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. மூன்றாவதா, அந்த பகுதி ஏற்கனவே மிக பாதிப்படைந்த ஒரு பகுதியாக இருக்கின்ற போது ஒரு ஹைலி பொல்யூட்டட் ஏரியாவில் திருப்பி ஒரு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரியா அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விஷயமாக இல்லை. ஸோ எந்த வகையில் இருந்து பார்த்தாலும் இந்த திட்டம் அப்படிங்கிறது அனுமதிக்கக்கூடாது. நிச்சயமாக இதுக்கான மாற்று கருத்தை நம்ம முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.